அங்கங்க ஒரு சொல் புரிகிற மாதிரி இல்லை. இங்கிலீஷில் இல்லை, ஹிந்தியில இல்லை. ஹிந்தி வேணாம் என்று சொல்லுகிறோம், தமிழ் வேணும் அல்லவா? ஆகவே இதில் என்ன சொன்னார், இது படிக்க 2 வகுப்பு வேணும். ஒன்று நான் உங்களை பிரமிக்க பண்றதுக்கு அல்லது பயமூட்டுவதற்கு இது சொல்லவில்லை. இதுதான் அவர்களுடைய காலத்து தமிழ். இந்த தமிழோடு பயிற்சி வந்துவிட்டா அதுக்கப்புறம் ஆசிரியர் தேவையில்லை. ஒரு நான் சும்மா சொன்ன பாருங்க, அறத்துப்பால் படிச்சிட்டீங்கன்னு வைங்க, பொருட்பால் நீங்களே படிக்கலாம் என்றால் கால இடைவெளியிலே மொழி வித்தியாசம் இருக்கிறதல்லவா? திருவள்ளுவருக்கு 500 வருஷத்துக்கு பிறகு வந்தவர் என்று நினைக்கிறேன். எனக்கு இந்த காலத்தில் பெரிய அனுபவம் இல்லை. எங்களுக்கு பிறகு இவ்வளவு முன்னுக்கு வந்தவர். இந்த மொழி வித்தியாசம் ஒன்று உண்டு. எடுத்தாற் போல தொடங்குகிறார். அந்தணர் முதலிய இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடும் நெறியறிந்து எய்துதற்குரிய மானுடர்க்கு உறுதியென உயர்ந்தோரால் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொருள் 4. இதெல்லாம் ஒரு பாட்டு கேட்குற மாதிரி இருக்கு. நாம் படிக்கிற பொழுது ஒரு பாட்டு கேட்குற மாதிரி என்ன சொல், இப்போ இதை மறந்துடுங்க நீங்க. அவர் என்ன சொல்ல வர்றார்ன்றதை நான் சொல்லுகிறேன். இந்த உலகத்திலே உலகம் உயிர் பொருள், உயிர் அல்லாத பொருள் என்று இரண்டாக பிரிந்து கிடக்கிறது. அது உங்களுக்கு தெரியும். உலகம் முழுவதையும் இரண்டு பகுப்பாக பாருங்கள் என்றால், ஒன்று உயிருள்ள பொருள் அல்லது மற்றது உயிர் அற்ற பொருள். உயிருள்ள பொருளிலேயே அசையும் உயிருள்ள பொருள், அசையா உயிருள்ள பொருள் என்று அது ரெண்டு வகைப்படுகிறது. இதெல்லாம் நமக்கு தெரியும். அதுதான் தாவர சங்கமம் என்று சொல்கிறார்கள். தாவரம் என்றால் அசையா உயிர் பொருள், சங்கமம் என்றால் அசையும் உயிர் பொருள். திருவாசகத்தில் இந்த வார்த்தை கேட்ட ஞாபகம் இருக்கிறதா? செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். தாவர சங்கமம் என்றால் ஒன்று உயிர் பொருள்களிலே அசையும் உயிர் பொருள், அசையா உயிர் பொருள். அடுத்தது உயிர் இல்பொருள். இப்படி உலக படைப்பு பிரிந்து கிடக்கிறது. இதிலே நாங்கள் எல்லோரும் உயிர் பொருள் என்ற அந்த லிஸ்டுக்குள்ளே வருகிறவர்கள். உயிர் பொருள். இந்த உயிர் பொருள்களிலே தகுதி வேறுபாடுகள் உண்டு. உயிர் பொருளிலே தகுதி வேறுபாடு உண்டு. எப்படி தகுதி வேறுபாடு என்றால், அறிவை அடிப்படையாக கொண்டு இந்த உயிர்கள் 6 பகுப்பாக நம் பெரியவர்களால் பகுக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் உங்களுக்கு தெரிந்த விஷயத்துக்குள்ளே தெரியாத விஷயம் சொல்ல போகிறேன். 6 பகுதியாக உயிர் பொருளை பிரிக்கிறார்கள். எப்படி என்றால், ஓரறிவு பொருள், ஈரறிவு பொருள், மூன்றறிவு உள்ள பொருள், நாலறிவு உள்ள பொருள், ஐந்தறிவு பொருள், ஆறறிவு பொருள்.
இது உங்களுக்கு தெரியும். இதுல நீங்கள் எந்த பொருள் என்று கேட்டால் உடனே கொளர் தூக்கி நாங்கள் எல்லாம் ஆறறிவு பொருள்கள் என்று சொல்லுவீர்கள். ஆறறிவு ஜீவன்கள், உயிர் பொருள்கள். இதுல பெரிய நுட்பம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். நான் இப்ப உங்களை கேட்கிறேன், இந்த ஆறறிவு நீங்கள் கேள்விப்பட்டதுதான் இருக்கோ இல்லையோ, ஆறறிவு என்றதை கேள்விப்பட்டாவது வைத்திருக்கிறோம். அண்மையில் ஒரு சினிமா வந்தது, ஏழாம் அறிவு. நம்ம ஏமாத்துறதுக்கான அறிவு, அவ்வளவுதான். இந்த ஆறறிவு பொருளை எப்படி பகுத்தார்கள்? பல பேருக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த ஆறறிவு என்பது எதை வைத்து தீர்மானிப்பது என்பது ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு உயிர் அறிவை உள்வாங்குவதற்கு இறைவன் உடம்பிலே கருவிகளை பூட்டியிருக்கிறான். இந்த உடம்புக்கு தனு என்று பெயர். சும்மா காதல விழுத்துங்க, இதெல்லாம் ஒன்றும் எழுதி பாடமாக்க வேண்டாம். திருக்குறள் படிக்கிறதுக்கு முதல் தானா பாடமா வந்துடும். தனு என்று பெயர். ஒரு உயிர் தன் வினை அனுபவத்திற்காக இந்த உலகத்திற்கு வருகிறது. அது பின்னுக்கு திருக்குறள்லேயே அது உண்டு, தத்துவம் உண்டு. அதை நான் அங்க வர்ற பொழுது சொல்லுகிறேன். உலகத்தை படைத்து மாயையிலே இருந்து உலகம் முதலியவற்றை எல்லாம் உண்டாக்கி இறைவன் உயிரை அனுபவத்துக்காக இங்கே விடுகிறான். அப்படி விடுகிற பொழுது மாயையிலே இருந்து 4 உபகாரம் பண்ணுகிறான் உயிருக்கு. என்னவென்று கேட்டால் தனு, கரணம், புவனம், போகம், இந்த நாளையும் கொடுக்கிறான். எல்லாம் புது புது பெயராக இருக்கிறதே என்று ஒன்றும் கலைக்க வேண்டாம். சும்மா நான் தானே சொன்னேன், இதெல்லாம் நீங்க உள்வாங்க வேணும்ன்ற காதுல விழுத்துங்க போதும். கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் எப்படி எங்களுக்கு பாடமா வந்தது? காதுல விழுந்து பாடமா போச்சு. நான் இருந்து நான் பாடமாக்கினேனா? அதுபோல சிலது காதுல விழுந்தாலே பாடமா போய்விடும். அதுக்காக தான் இந்த பெயர்களை வேணுமென்றே சொல்ற, பெயர் வேற விதமா சொல்லலாம், இது பதிவுல இருக்கட்டும். அப்போ 4, ஒன்று தனு, உடம்பை தருகிறான். ஒரு உடம்பு, உயிருக்கு ஒரு உடம்பு வேண்டும். உடம்பு மட்டும் போதாது, அறிவை உள்வாங்குவதற்கான கருவிகள் அதிலே பூட்டப்பட்டிருக்க வேண்டும். இது ஒரு மெஷின் தான் பாருங்க, ஒரு இனி இல்லை என்று திட்டமிட்டு அமைக்கப்பட்ட ஒரு மெஷின் உடம்பு. அதிலே அறிவை வாங்குவதற்கான கருவிகள், செயல்படுவதற்கான கருவிகள் என்று கருவிகள் 10. அறிவை வாங்குகிற கருவிக்கு என்ன பெயர் வைத்தார் என்றால் அறிவுக்கு ஞானம் என்று பெயர், கருவிக்கு கரணம் என்று பெயர், இந்திரியம் என்று பெயர். அப்போ அதுக்கு பெயர் வைக்கிற பொழுது அறிவை பெறுகிற கருவிக்கு ஞானேந்திரியம் என்று பெயர். செயலுக்கு கன்மம் என்று பெயர். கன்மம் என்பது வடமொழி கர்மம், கர்ம பீடம் என்று சொல்கிறோம் இல்லை. கர்மம் என்றால் செயல் நடக்கிற இடம், அங்கதான் பல பேர் தூங்குகிறார்கள் என்பது வேறு. அப்போ செயலை செய்கிற கருவி, அப்போ அங்கே பாருங்கள், அதுக்கும் கருவி என்றால் இந்திரியம், செயல் என்பது கர்மம். அப்போ அதுக்கு கர்மேந்திரியம் என்று பெயர். ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, 10. அறிவு பெறுவதற்கான 5 கருவி, செயல்படுவதற்கான 5 கருவி இந்த உடம்புல கடவுள் பூட்டியிருக்கிறார்.
இப்ப நாங்க செயல் கருவிகளை விட்டுடுவோம். இப்ப நம்ம அறிவு கருவி, இப்ப அறிவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறபடியால் அறிவை பற்றி மட்டும் பேசுவோம். அறிவு கருவி 5. அப்போ உடம்பு வந்து அதுல அறிவு கருவி 5 பூட்டியாகிவிட்டது. பூட்டின பிறகு இப்ப உடம்பு இயங்க தயாராகிவிட்டது. அது இயங்க வேண்டுமே, அதனுடைய வினை பயனுக்கேற்ப ஒரு இடம் கொடுப்பார் கடவுள். இன்னார் போய் அமெரிக்காவில் பிறக்கட்டும், இன்னார் போய் லண்டன்ல பிறக்கட்டும், இன்னார் போய் சென்னையில பிறக்கட்டும், சில பேர் சிலோன்ல பிறக்கட்டும். இது அவரவர் இடம் அவரவருக்கு கொடுக்கப்படும். அதுக்கு புவனம் என்று பெயர். பிறகு அவரவர் கண்ம வினைக்கேற்ப அந்த புவனத்திலே அவர்களுக்கு அனுபவம் இருக்கும். அது இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம். ஏனென்றால் போகம் என்ற சொல்லே நாங்கள் பெரும்பாலும் இன்பத்துக்கு மட்டும் பயன்படுத்துறதாக வைத்திருக்கிறோம். துன்பமும் போகம்தான். அப்போ ஒரு உயிர் உடம்புக்குள்ளே வந்துவிட்டால் அது அதனுடைய வினைக்கேற்ப உடம்பு கிடைக்கும். உடம்பிலேயே வினை உண்டு, வினைக்கேற்ப உடம்பு கிடைக்கும். இப்ப பெரிய சினிமா நடிகர் ரொம்ப அழகா இருக்கார், உடம்பு தான் அவருக்கு முதல். அவருக்கு இங்க ஒண்ணும் இருக்காது, ரொம்ப அழகா இருப்பார். அவருக்கு பின்னால ஒரு 1000 பேர் போவான். எனக்கு இங்க இருக்குன்னு சொன்னா ஒருத்தனும் வரமாட்டான். அது அவருக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு வரம். ஒன்னும் தப்பா நினைக்கப்படாது, வரம். அதனாலதான் அபிராமி பட்டர் தெய்வ வடிவம் தரும் என்று அதையும் வரமா கேட்கிறாரே. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும். அதுவும் வாய்க்க வேண்டும். ஒரு உடம்பு அமைப்பு கடவுளாலே கொடுக்கப்பட வேண்டும். அப்போ உடம்பு வந்து விடுகிறது, அது வினை. அதுக்கு பிறகு கருவி வந்து விடுகிறது. எல்லாருக்கும் கண்மூக்கு வாய் மெய்வாய் கண்மூக்கு செவி எல்லாருக்கும் உண்டு. உண்டா? எல்லாருக்கும் ஒன்று. எனக்கு காது ஒன்றுதான், MS சுப்புலட்சுமிக்கும் காது ஒன்றுதான், வடிவத்திலே ஒன்றுதான். அந்த அம்மா என்ன சத்தம் கேட்டாலும் இது என்ன ராகம்னு சொல்லுது. எனக்கு சத்தமா தான் இருக்குது. இது கேட்காது, இந்த காது கேட்காது, அந்த அம்மாவுக்கு கேட்கிற காது. அப்படித்தானே? பழம் விழுந்தது, மேல இருந்து பழம் விழுந்தோன்னா புயிர்ப்பு விசையை கண்டுபிடிச்சிட்டான் அந்த மனுஷன். நாங்களும் தான் எத்தனை பழம் விழுகிறத பார்த்திருக்கிறோம். இதை யாருக்கு விற்கலாம் என்று நினைப்போமே தவிர, இல்லாட்டி இதை எப்படி களவெடுக்கலாம் என்று நினைப்போமே தவிர நமக்கு இந்த ஞானம் வருமா? ஆகவே இந்திரியங்கள் வடிவத்தால் ஒன்றுபட்டாலும் ஆன்ம வினைக்கேற்ப ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சக்தியோடு இருக்கிறது. அது மறந்து போகக்கூடாது. அப்போ முதல் உடம்பு கொடுத்தார், அதுக்கு பிறகு அதுல கருவிகள் கொடுத்தார். அதுக்கு பிறகு இந்த உடம்பையும் கருவியும் உபை நின்று அது இயங்க வேண்டுமே, அதுக்கு ஒரு புவனம் கொடுத்தார். அவரவருக்கென்று ஒரு புவனம் உண்டு. இதெல்லாம் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, என் அனுபவம் கொண்டு சொல்லுகிறேன். இந்த இடத்துல நீ பிறக்கிறியா, இதுதான் உன்னுடைய ஆன்மாவினுடைய அனுபவத்துக்குரிய இடம். சும்மா அமெரிக்கால லண்டன் போகாதே, பிரயோசனம் இல்லை. அந்தந்த புவனம் தான் அவனவனுக்கு. நீ அமெரிக்காவுக்கு உரியவனா இருந்தா கடவுள் உன்னை அங்க வச்சிருப்பார். நீ உன் முயற்சியால போற, பயன் கிடைக்காது. அப்போ அந்தந்த புவனம் என்று ஒரு புவனம் இருக்கிறது, அவரவருக்கு உரிய புவனம், அது கடவுள் கொடுப்பார். அதுக்கு பிறகு அந்த புவனத்திலே அவனுக்குரிய போகம் கொடுப்பார். அதுதான் தனு கரண புவன போகம்.
இப்போ இதிலே இந்த 5 அறிவு கருவி தந்தார் அல்லவா? எல்லாருடைய உடம்புல 5 கருவி, மனிதர்களாகிய நமக்கு 5 கருவி இருக்கிறது. இந்த இன்ன அறிவுள்ள ஜீவன் என்று எப்படி வகுக்கிறார்கள் என்றால், இந்த கருவியிலே எத்தனை கருவி இருக்கிறதோ அந்த கருவியை வைத்துத்தான் இது இன்ன அறிவுள்ள ஜீவன் என்று வகுப்பது. இப்போ ஒரு ஜீவனை பாருங்கள், அதுக்கு கண் மட்டும்தான் இருக்கிறது வைங்க, அது ஓரறிவு ஜீவன். கண்ணும் மூக்கும் இருக்கிறது வைங்க, அது ஈரறிவு ஜீவன். கண்ணும் மூக்கும் வாயும் இருக்கிறது வைங்க, மூவறிவு ஜீவன். 4 மெய்யும் இருக்கிறது வைங்க, அஞ்சறிவு ஜீவன், நாலறிவு ஜீவன், அஞ்சறிவு ஜீவன். அதையெல்லாம் வகுத்திருக்கிறார்கள். நம்ம ஓரறிவு ஜீவன் என்றால் இன்னென்ன இன்னென்ன எல்லாம் ஓரறிவு ஜீவன். தாவரம் ஓரறிவு ஜீவன். தாவரம் இருக்கிறதே அது ஓரறிவு ஜீவன். ஆகவே பல பேர் கோழி வெட்டினால்தான் உயிர் கொலை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் மரக்கறி தான் சாப்பிடுவேன் என்று சொல்லுகிறவன் இருக்கிறானே, அவனும் கொலை செய்துதான் சாப்பிடுகிறான். ஓரறிவு ஜீவனை கொலை செய்கிறான்.